Hi hello welcome to S P Creations. Friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அழகான சுமங்கலி பட்டு தாங்க. சுமங்கலி வாழைநார் பட்டு சாரி தான் நீங்க நம்ம பார்க்க போறது. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா நல்ல அழகான கலர்ஸ் வந்திருக்கு. டுயல் டோன்ல வந்து நிறைய பேர் போன தடவை மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, டுயல் டோன் எல்லாம் கலர்ஸ் காட்டுங்க, ஆனா சாரி வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு, ஸ்டஃப் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப thanks உங்க ஃபீட்பேக்ஸ்க்கு. இன்னைக்கு நான் காட்டுறது வந்து பாத்தீங்கன்னா அழகான டுயல் டோன்ல ரொம்பவுமே அழகான நம்ம சுமங்கலி வாழைநார் பட்டு புட்டாஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்லா பாடி ஃபுல்லும் நல்லா பெரிய பெரிய புட்டாஸும் உங்களுக்கு சாரியோட டபுள் சைட் பார்டரும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா குட்டியா உங்களுக்கு ரெட்டப்பட்ட பார்டர்லையும் நம்ம கொடுத்துருப்போம். இது பாத்தீங்கன்னா சாரி பல்லு. சுமங்கலி பார்டரை பொறுத்தவரையிலும் எப்பயுமே சாரியோட பல்லு வந்து பாத்தீங்கன்னா நல்ல கிராண்ட் லுக்ல இருக்குங்க. சில்க் காட்டனாக இருக்கட்டும், பட்டு சாரீஸா இருக்கட்டும், அதுல வர என்ன டிசைன்ஸ் என்ன மாதிரி ஒரு செல்ஃப் வந்து கொடுத்துருக்காங்களோ அதோட பேஸே வந்து நம்ம போட்டு இங்க கொடுத்துருக்கோம். நல்லா இருக்கும். முந்தி வந்து பாத்தீங்கன்னா நல்லா செல்ஃப் முந்தி. அண்ட் சாரியோட பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா பிளைன்ல உங்களுக்கு டபுள் சைடும் இந்த மாதிரி கரை வச்சு கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுக்கு ஸ்டிச் பண்ணும்போது பிளைனா இல்லாம ரெண்டு பக்கமே உங்களுக்கு கரை வச்சு கொடுத்துருக்கறதுனால ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் இந்த சாரி. இப்போ இந்த சாரியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒன்லி தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் மட்டும் தான். இப்போ ஏன் பாக்குறீங்கன்னு சொன்னா டக்குன்னு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, உடனே வாட்ஸ்அப்க்கு வாங்க, உங்க புக்கிங்ஸை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பீச் கலர் தாங்க. பீச் கலர்ல ஒரு சூப்பரான ஒரு பாசி பச்சை பாடி வந்து நம்ம இந்த சாரியோட பாடி இருக்குது. அண்ட் சாரி உள்ள வர வர புட்டாஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் கிரீன்ல வந்து புட்டாஸ் போட்டிருக்கோம். ஏன்னா அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்தாதான் இந்த சாரி வந்து அவ்வளவு லுக்கா நம்மளுக்கு வந்து அந்த ஒரு கலர் வந்து கொடுக்கும். சாரியோட டபுள் சைட் பார்டர் வந்து பாருங்க, நல்ல பீச் கலர்ல உங்களுக்கு ரெட்டப்பட்ட பார்டர் கொடுத்து உங்களுக்கு நல்ல அழகா கான்ட்ராஸ்ட்ல பண்ணியிருக்கோம். இது சாரியோட பல்லு. பல்லு நான் பல்லு ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி தாங்க. பல்லு வந்து நல்ல கிராண்ட் பல்லுவா கொடுத்துருப்போம். உங்களுக்கு வந்து நல்ல அடமுந்தி போட்டு சாரியோட பிளவுஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன்ல ரெட்டப்பட்ட பார்டர் போட்டு உங்களுக்கு சாரியோட பிளவுஸும் நம்ம கொடுத்துருப்போம். இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு only thousand eight hundred plus shipping மட்டும்தான் வரும். இப்போ நம்ம பார்க்குற கலர் பாருங்க, நல்ல அழகான ஒரு நேவி ப்ளூல ஒரு சூப்பரான ஒரு அந்த ஒரு லெமன் கிராஸ் கலர்ல மாதிரி கொடுத்துருக்கோம். சாரியோட பாடி ஃபுல்லும் நல்ல லெமன் கிராஸ் கொடுத்து உங்களுக்கு அதுல வர புட்டாஸுமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா அதே மாதிரி ஒரு ஃபிளார்ல நல்ல பெரிய பெரிய புட்டாஸ் போட்டு நல்லா ரெட்டப்பட்ட பார்டர் போட்டு கொடுத்துருக்கோம். கலர் காம்பினேஷன் எல்லாமே சூப்பரா இருக்குங்க. நம்ம சாரி வாங்கி நம்ம பாக்குறத விட எதா இருந்தாலுமே நம்ம வியர் பண்ணாதான் அந்த அழகே தெரியும். இந்த சாரியோட பல்லுமே வந்து பாருங்க, நல்ல ஒரு கிராண்ட் பல்லு. அண்ட் சாரியோட பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்ல இப்படி கொடுத்துருப்போம் பல்லு அண்ட் பிளவுஸ். இந்த சாரியோட ப்ரைஸுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வெறும் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் மட்டும் தான் வரும். Thousand eight hundred plus shipping வந்துடும். இப்ப பாக்குற இந்த சாரி வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு ரோசன் கிரீன்ல வந்து நம்மளுக்கு இங்க கொடுத்துருக்கோம். சாரியோட பாடி ஃபுல்லும் சூப்பரான ஒரு கலருங்க, நல்ல அழகான ஒரு பிரைட் கலரு. இந்த கலருக்கு வந்து இந்த பிங்க் கொடுத்தா மட்டும்தான் சூப்பரா இருக்கும். எவ்வளவோ கலர் காம்பினேஷன் நம்ம பார்த்திருக்கோம். மேக்சிமம் இப்ப வர பட்டு சாரீஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ் தான் நிறைய வருது. அதுவும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இப்ப வாழைநார்பட்டில நம்ம கொடுக்காம எப்படி, அதுவும் தாங்க நம்ம வாழ்நார்பட்டிலையுமே கொடுத்தாச்சு. வாழ்நார்பட்டிலையுமே இதே மாதிரி ஃப்ரோசன் கிரீன்ல நம்மளுக்கு அழகான பிங்க் பார்டர்ல நம்மளுக்கு சூப்பரா உங்களுக்கு பாடி ஃபுல்லும் நல்ல கிராண்ட் அந்த பார்டரும் அந்த டிசைனும் கொடுத்தாச்சு. சாரியோட பல்லு இது. சாரியோட பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே நம்மளுக்கு வந்து இந்த பிளைன்ல வந்து பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் கொடுத்துருவோம். அதே மாதிரி நம்ம கான்ட்ராஸ்ட் பிளவுஸும் கொடுத்தாச்சு. இந்த சாரியோட ப்ரைஸும் நம்மளுக்கு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வந்துடும். இது ஒரு அழகான கிரீன் தாங்க. கிரீன்லேயே வந்து பாத்தீங்கன்னா இலை கிரீன் இருக்குது, லைட்டு கிளி பச்சை இருக்குது, பாசி பச்சை இருக்கு, எவ்வளவோ கிரீன் இருக்கு. இந்த கிரீன் வந்து பாத்தீங்கன்னா அதுலயே கொஞ்சம் நல்லா அழகா இலை இலை ஷேட்ல நம்ம இங்க கொடுத்துருக்கோம். அதுக்கு வந்து ஒரு கோல்டன் புட்டிஸ் வந்து நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். சைட்ல வர டபுள் பார்டருமே வந்து ரெட்டப்பட்ட பார்டர் தான். இந்த மாதிரி வாழைநார்பட்டிலேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் உள்ள சாரீஸ் வந்து நம்ம கிட்ட இருக்கு. வித் பிளவுஸ், வித்தவுட், ஜரி, ஜரி இல்லாம, அனசிங்காரம், வேல்தாரி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேட்டர்ன் இருக்கு. நீங்க டைரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்றனாலும் தாராளமா வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். உங்களுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணி லொகேஷன் கேட்டாலுமே நம்ம லொகேஷன் ஷேர் பண்ணுவோம். இது இந்த சாரியோட பிளவுஸு அண்ட் சாரியோட பல்லு எப்பயும் போல நல்ல கிராண்ட் பல்லு நான் சொன்ன மாதிரி. இந்த சாரியோட ப்ரைஸும் நம்மளுக்கு thousand eight hundred plus shipping வந்துடும். இப்ப பாக்குற கலர் வந்து பாத்தீங்கன்னா அழகான மேட்ச் பாக்ஸ் கலர் தாங்க. இதுல வர புட்டாஸ் பாருங்க, அழகா மேங்கோ அண்ட் ஃபிளார்னு சொல்லிட்டு டபுள் டிசைன்ல போட்டு நம்ம இங்க கொடுத்துருக்கோம். எல்லா சாரீஸுமே ஒரு ஒரு புட்டாஸ் தான் கொடுத்துருப்போம். ஆனா நம்ம வந்து பாத்தீங்கன்னா டபுள் டிசைன் போட்டு கொடுத்துருக்கோம். இதுல வர புட்டாஸ் எல்லாமே கை புட்டாங்க. பின்னாடி வர்ற பேக்ல வர்ற அந்த வீவிங் வந்து பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இந்த சாரியில வந்து எல்லாமே கை புட்டாஸ். இது எல்லாமே கை புட்டாஸ்ன்னு சொன்னா மேக்சிமம் இப்படிதாங்க வரும். ஸோ ரொம்ப அழகா நீட்டா கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே எதுவுமே மிஷின் கிடையாது. இது எல்லாமே ஹேண்ட்மேட் சாரீஸ் தான். இது சாரியோட பாடி அண்ட் சாரியோட பல்லு. பல்லு வந்து இந்த கிராண்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே இதுல பிளைன்ல கொடுத்துருப்போம். அப்படி இந்த சாரியோட ப்ரைஸுமே நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா thousand eight hundred plus shipping வந்துடும். நீங்க இப்படியே பத்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டாலுமே உங்களுக்கு வந்து நம்ம புக் பண்ணி உங்களுக்கு கொரியர்ல அனுப்பிடுவோம். இப்ப பாக்குற இந்த கிரீன் வந்து பாத்தீங்கன்னா அழகான பேரட் கிரீன் தாங்க. பேரட் கிரீன்லயே நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோல்டன் புட்டாஸ். இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு கிரீன் காமிச்சோம், அது வந்து பாத்தீங்கன்னா இலை கிரீன்னு சொன்னோம். ஆனா இதுல வர அந்த பார்டர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல கான்ட்ராஸ்ட் பார்டர்ல உங்களுக்கு டபுள் ஷேட்ல கொடுத்துருக்கோம். இது வந்து ஸோ ரொம்ப பாக்குறதுக்கு லுக் வைஸ் ரொம்ப செமையா இருக்கும், ரொம்ப பிளசண்டாவும் இருக்கும் இந்த சாரீ வந்து. ஏன்னா லுக் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும் இந்த சாரிக்கு வந்து. இது சாரியோட பல்லு அண்ட் பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி கான்ட்ராஸ்ட்ல உங்களுக்கு பிளைன்ல ரெட்டப்பட்ட பார்டரோட உங்களுக்கு வந்து பிளவுஸோட கரை கொடுத்துருப்போம். இது சாரியோட பாடி. இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு thousand eight hundred plus shipping வந்துடும். ஒரு செம்மையான ராயல் ப்ளூல ஒரு அழகான ஒரு பிங்க் காம்பினேஷன் கொடுத்தா எப்படி இருக்கும், அதே கலர் தாங்க நம்ம கொடுத்துருக்கோம். ரொம்பயுமே சூப்பரா இருக்கும் இந்த கலர் காம்பினேஷன். ஒரு ராயல் ப்ளூக்கு ஒரு டார்க் பிங்க் காம்போ தான் நம்ம கொடுத்துருக்கோம். இது சாரியோட பாடி ஃபுல்லும் ஒரு டபுள் டிசைன்ல போட்ட அந்த புட்டாஸ் வந்துடும்.
சாரியோட பல்லு பல்லு வந்து எப்பயும் நான் சொன்ன மாதிரி கிராண்ட் பல்லு கொடுத்துருப்போம். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா வாழைநார் பட்டை பொறுத்தவரையிலும் இந்த முந்திக்கும் இந்த பாடிக்கும் சேர்ற இடத்துல வந்து ஒரு ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி கொடுத்துருப்போம். ஆனா இந்த வாழைநார் பட்டு இந்த சுமங்கலி பட்டுல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரைப்ஸ் வராம உங்களுக்கு அப்படியே கிராஸ் கலரையே அப்படியே பல்லுக்கும் பாடிக்கும் கொடுத்துருப்போம். இது சாரியோட பிளவுஸு. பிளவுஸ் வந்து பிளைனு. இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு thousand eight hundred plus shipping வந்துடும். காமிச்ச வாழைநார் பட்டு சுமங்கலி பார்டர்ல கலர்ஸ் எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லா கலருமே ரொம்ப ரொம்ப நல்ல கலருங்க. கான்ட்ராஸ்டான கலர்ஸ் தான் நான் காமிச்சிருக்கேன் நான். இந்த கலர்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா கண்டிப்பா ஒரு லைக்கும் கொடுங்க. நம்ம சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறந்துடாம. ஏன்னா இது நீங்க ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா ஷேர் பண்றது மூலமா நிறைய பேர் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏன்னா எல்லாமே சூப்பர் சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ் இந்த மாதிரி. இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோல நான் திரும்ப வந்து உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் என்னோட சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேரும் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.